Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, என் ஆலயத்திற்குள் வந்து இப்படி அழுது புலம்புகிறாயே, என்னம்மா மிகப்பெரிய பிரச்சனை உனக்கு? இந்த வாராகி இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு தானே வந்தாய். பிறகு எதற்காக இவ்வளவு கண்ணீர் உனக்கு? நான் உன்னை காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் அந்த கண்ணீரை துடைத்து எறி. நீ இனி அழுவ வேண்டிய அவசியமே இல்லை. உன் கண்ணிலிருந்து கண்ணீர் வரவேண்டிய அவசியமே இல்லை. நீ என்னை நம்பி என் இல்லம் தேடி வந்துவிட்டாய். நீ எதை கோவிலாக நினைத்து இங்கு வாராகி இருப்பாள் என்று நம்பிக்கையோடு வந்தேயோ அதே நேரம் உனக்கான அருளையும் நான் தருவேன். அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதற்கும் அழுவாதே. எந்த இடத்திலும் தைரியத்தை இழந்து விடாதே. நீ தைரியத்தை இழக்கும் பொழுதுதான் உனக்கான கண்ணீர் வெளியே வர ஆரம்பித்து விடுகிறது. தைரியம் என்பது எதில்? அடுத்தவர்களுக்கு உதவி செய்த பிறகும் அவர்கள் உதாசீனப்படுத்திவிட்டால் அந்த இடத்தில் தைரியம் இழந்து விடுகிறாய். உன்னிடம் பொருளாதார வசதி இல்லை என்றால் அடுத்தவர்களுடைய எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு அது சம்பந்தமே இல்லாத விஷயத்தில் ஏதாவது சொல்லிவிட்டார்கள் என்றால் அந்த இடத்தில் உனக்கு அழுகை வந்துவிடும். பொருளாதார விஷயமாக உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தால் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று உன் நிலை குலைந்து போய் நிற்கும் பொழுது உன்னுடைய அழுகையானது வெளிப்படும். இப்படி பலவிதமான கவலைகளை சுமந்து இருந்தால் நிச்சயமாக அழுகை வரதான் செய்யும். அனைத்திற்கும் ஒரு முடிவு வரும். நிச்சயம் கவலைப்படாதே. நீ கவலைப்படுவதால் எதுவும் மாறிவிடப் போவது கிடையாது. எது நடந்து முடிய வேண்டுமோ அது நிச்சயமாக நடந்து முடியும். அப்படி இருக்கும் பொழுது நீ மிக கவலையாகவும் உன்னையே நீ சீர்குலைத்துக் கொள்கிறாய். நீ எப்பொழுது எதை சரியாக செய்ய வேண்டுமோ அதை நீ சரியாக செய்து வா. அதற்கான பலனை நான் நிச்சயமாக உனக்கு தருவேன். உனக்கான அனைத்தையும் சந்தோஷத்துடன் தருவதுதான் இந்த வாராகியின் வேலையே. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நீ இந்த கவலைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய்? நீ கவலைப்படாதே. உன்னை ஏமாற்றியவர்களையும் சரி, உனக்கு துரோகம் செய்தவர்களையும் சரி, இந்த வாராகி நிச்சயமாக விட்டு வைக்க மாட்டேன். உனக்கு என்ன தண்டனைகளை அவர் கொடுத்தார்களோ அதைவிட அதிகமான தண்டனைகள் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வரும். எதற்கும் நீ கவலைப்படாதே. ஒரு முறை உன்னை பழிவாங்கிவிட்டார்கள் என்றால் அதன் பலனை அவர்கள் நிச்சயமாகவே அடைந்தே தீர வேண்டும். நீ வடித்த அத்தனை கண்ணீருக்கும் நீ வடித்த அத்தனை கண்ணீருக்கும் அந்த கண்ணீர் வர யார் காரணமாக இருந்தார்களோ அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். எந்த இடத்தில் தெரியுமா? இறைவனிடத்தில். உனக்காக சொல்லவில்லை என்றாலும் அவர்கள் இறைவனிடத்தில் சொல்லியே தீர வேண்டும். அப்படி சொல்லாவிட்டாலும் அவர்கள் உன்னை விட அதிகமாக அழுது அவர்கள் வாழ்க்கை சீரழியும். அதனால் அவர்களுக்கான பதிலும் அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும். அதனால் நீ கவலைப்படாதே. உனக்கு வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இந்த கோயிலை தேடி வந்தாய். இந்த வாராகி இருக்கிறேன், நிச்சயமாக உனக்காக இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு உதவி செய்வதற்காக இருக்கிறேன். நீ எதையும் போட்டு மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எதையும் குழப்பிக் கொள்வதனால் ஒன்றும் ஆகிவிடப் போகாது. எது நடக்குமோ அது நடக்கும். எது நடக்கக்கூடாதோ அது நிச்சயமாக நடக்காது. நீ கவலைப்படாதே, உன்னை காப்பாற்றுவேன். அதில் எந்த மாற்றமும் தேவையில்லை. உனக்காக எதை செய்ய வேண்டும் என்று இந்த வாராகி நினைத்திருக்கிறேனோ அத்தனையும் செய்து தருவேன். நீ எதற்காகவும் உன் வாழ்க்கையை சிதைத்து சீரழித்து கொள்ளாதே. உனக்கு நல்லது நடக்கும். அதை விட்டுவிட்டு நடக்கவே நடக்காது என்று நினைத்து உனக்கு நீயே ஒரு தேவையில்லாத கவலைகளை சூழ்த்தி கொள்ளாதே. அந்த சூழ்ந்து கொள்ளும் கவலையானது உன்னை முழுவதுமாக எப்படி அமுக்க வேண்டுமோ அப்படி அமுக்கி கீழே தள்ளிவிடும். அதனால் உனக்குள் இருக்கும் கவலையை தேவையில்லாமல் உன்னை சுற்றி வைத்து கொள்ளாதே. கவலைகள் இருக்க வேண்டிய நேரத்தில் இருக்கட்டும், அனைத்தையும் தூக்கி எறி. உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. யார் எது சொன்னால் என்ன, நீ சரியாக இருந்தால் அத்தனைக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. காலம் அவர்களுக்கு தானாக பதில் சொல்லும். ஏனென்றால் சரியாகவும் ஒரு முறையாகவும் நடந்து கொள்ளும் எந்த மனிதரும் யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த நிலையிலும் இந்த வாராகி நம்மை காப்பாற்றுவாள் என்றுதானே இந்த வாராகியோட கோயிலை தேடி வந்தாய். பிறகு வந்த பிறகு எதற்கான இத்தனை குழப்பங்கள் உனக்கு? உன்னை காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு வந்துவிட்டாய். பிறகு நம்பிக்கை இழக்கக்கூடாது. எதுவுமே நடக்கவில்லை என்றால் உடனே இறைவன் இல்லை என்ற நம்பிக்கைக்குள் வந்துவிடாதே. நிச்சயமாக அதது நடக்க வேண்டிய நேரத்தில் கட்டாயமாக நடக்கும். உனக்கு என்னென்ன தர வேண்டுமோ அத்தனையும் தந்து உனது வாழ்க்கையை நிலையாக சந்தோஷமாக இந்த வாராகி வைத்திருப்பேன். என்னுடைய கோயில் அல்ல அது, உன்னுடைய இல்லம் என்று நீ வந்துவிட்டாய். ஒவ்வொருவரும் வரும் வரைதான் அந்த கோயில் கலையே இருக்கும். கலையாக இருக்கும் அந்த கோவிலுக்குள் உன்னை போல் உண்மையான பக்தர்கள் வரும்பொழுதுதான் இறை சக்தியே அதிகமாகும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கோயிலில் இறைசக்தி அதிகமாகிறது என்றால் உண்மையான பக்தனாக வந்து சேரும் பொழுது அந்த கோயிலுக்கு தனி பெருமையே கிடைத்து விடுகிறது.
எந்த போலியான தனத்தோடும் நீ வரவில்லை. உன்னை வாராகி காப்பாற்றுவாள், கை கொடுத்து நிற்பாள், கை கோர்த்து நிற்பாள் என்றெல்லாம் மனதுக்குள் நினைத்து வந்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கும். உன்னோடு நீ வாழும் வாழ்க்கை முழுவதும் உன்னோடு நான் கைகோத்து கொண்டுதான் இருப்பேன். உன் வாழ்க்கைக்கான அனைத்து நல்ல செயல்களையும் செய்து நல்ல விஷயங்களை உனக்காக தருவேன். எதற்கும் நீ கவலைப்படாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றுதான் இந்த வாராகி நினைத்து கொண்டிருக்கிறேன். எந்த நிலையிலும் நீ உன் வாழ்க்கையை எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கை வீணாகிவிட்டது என்று நினைத்து வருத்தப்படாதே. உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். உன் வாழ்க்கை வளமான வாழ்க்கைதான். அது ஏதோ தற்காலிக பிரச்சனையாக தோன்றலாம். அதனால் நீ என்றுமே வாடிவிடாதே. இந்த வாட்டத்திற்கு உன்னை நல்ல விதமாக செயல்படுத்துவது இந்த வாராகியின் கடமை. இந்த வாராகியை நாடி வந்த பிறகு உனக்கு எந்த குழப்பமும் தேவையில்லை. உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த வாராகி காத்து கொண்டிருக்கிறேன். பிறகு எதற்காக கவலைப்படுகிறாய்? சரியான நேரத்தில் உனக்கு தைரியத்தை தந்து உனது வாழ்க்கையை நான் மாற்றி அமைத்து தருகிறேன். நீ எதற்கும் எந்த சோதனையும் வந்துவிட்டது என்று நினைக்காதே. உனக்கு வந்திருக்கும் இந்த நல்ல நேரம் நல்ல விஷயங்களை அள்ளித்தரும். கவலைப்படாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்பினால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உன்னிடம் வாராகி இருக்கிறாள் என்று நீ நம்பினால் நிச்சயமாக உன்னுடனே வாராகி இருப்பேன். இந்த வாராகியின் சந்நிதியானது உன்னுடைய சந்நிதியைப் போல் என்று நீ நினைத்தால் நிச்சயமாக உன்னை இந்த வாராகியானவள் இறைசக்தியின் இடத்தில் வைத்து பார்ப்பேன். ஏனென்றால் எண்ணத்தால் தூய்மையானவர்கள் இறைவனோடு இறைவனாக இருக்கலாம் என்றது உண்மை. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய எண்ணமானது மிகவும் தூய்மையானதாக இருக்கிறது. அதற்காக நீயும் சந்தோஷப்பட வேண்டும். ஏனென்றால் கெட்ட எண்ணங்கள் சூழ்ந்துவிட்டால் எந்த இறைவனும் அவர்களை போய் அணுகுவது கிடையாது. தீய சக்திகள் சூழ்ந்து கொள்ளும். அதனால் உன்னுடைய எண்ணமானது நல்ல எண்ணமாக அமைந்திருப்பதால் நல்ல செயல்களை செய்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ வழிவகுத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையை நீ செம்மையாக்கிக் கொள். அந்த வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். எதற்காகவும் வருத்தப்படாதே. நீ வருத்தப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து சந்தோஷமாக இரு. யாரும் எதையும் சொல்வதை நினைத்து மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அனைத்து குழப்பத்திற்கும் தீர்வு உண்டு. எதற்கும் தீர்வு இல்லாமல் இல்லை. அதனால் நீ கவலைப்படாதே. உனக்கு நல்லது செய்வேன் என்று நீ நம்பினால் நிச்சயமாக இந்த வாராகியை நம்பு. உனக்கு நல்லது நடக்கும். நானும் உனக்கு நல்லதுதான் செய்வேன். நிச்சயம் உன் வாழ்க்கை வளமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஜெய் வாராகி.